வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டிற்குள் சில உயிரினங்கள் நுழைந்தால் அது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது போன்ற உயிரினங்கள் என்னவென்றை காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சில விலங்குகள் வீட்டுக்குள் நுழைவது நமக்கு மங்களகரமானதாக கருதப்படுது. சில விலங்குகளின் வருகை அசுபத்தை குறிக்கிறது. இந்த ஐந்து மிருகங்கள் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டுக்குள் திடீரென வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வமானது அதிகரிக்கும் என்பார்கள். கருப்பு நிற எறும்பு. உங்கள் வீட்டை சுற்றியுள்ள கருப்பு நிற எறும்புகள் உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்தும் என சொல்கிறாங்க. கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாகும். கருப்பு எறும்புகள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடனில் இருந்து விரைவில் வெளிவர போகிறீங்க அப்படின்றது அர்த்தமாகும். ஆமை. ஆமை உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அது சுபசகனமாக பார்க்கப்படுது. உங்கள் வீட்டுக்குள்ளே ஆமை வந்ததுன்னா நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். ஆமை பார்த்திங்கன்னா விஷ்ணு விஷ்ணுவுடைய அவதாரமாக கருதப்படுது. வீட்டிற்கு அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது. மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை உங்கள் வீட்டிற்கு அது கொடுக்கும். கிளி. கிளி சாஸ்திரப்படி உங்கள் வீட்டுக்குள் நுழைவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. கிளி செல்வத்தின் கடவுளாக குபேரனுடன் தொடர்புடையதாகும். புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகும். கிளி காமதேவரின் வாகனம் என கூறப்படுகிறது. வீட்டிற்குள் நுழைவதால் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பானது அதிகரிக்கும். தவளை. தவளை உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுது அப்படின்னா அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுது. தவளையோ அல்லது அதன் சிலையோ செல்வத்தை கொண்டு வந்து நம் வீட்டில் சேர்க்கும் என்பார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.